Hi friends, welcome to Jeeva's garden. இன்னைக்கு பாருங்கள், நம்ம கார்டனில் ஆவாரம்பூ பூத்துருக்கு. இதில் பழமொழியே உண்டு, ஆவாரை பூத்திருக்க சாவாரை காண்பது அரிது அப்படின்னு சொல்லி. அதாவது இது பலவிதமான நோய்களுக்கு அருமருந்து. எல்லாம் நம்ம நோய் வந்த பிறவெல்லாம் சாப்பிடக்கூடாது. நம்ம இதை சிறு வயதிலிருந்தே நம்ம குழந்தைகளுக்கு நம்ம நாட்டு மருந்து கொடுத்து பழக்கிட்டே இருந்தோன்னா உடம்புல இம்யூன் பவர் கூடும். இது சுகருக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்கும் அப்படி தான் ரொம்ப நல்லது. இதை டீ போட்டு குடிக்கலாம். பாருங்கள், இது எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லி. இது நான் ஒரு 15 வருஷமாக வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணதுலேருந்தே பூத்துருக்கு.